செவ்வாய் ஒரு ஜாதகத்தில் டேமேஜ் ஆகிருக்கவங்களுக்கு தான் அது நடக்கும். அப்போ நீங்கள் யாரையாவது ஓ தொழிலில் பார்ட்னராக சேர்க்கணும்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஜாதகத்தை மொதல் பாருங்கள். செவ்வாய் நான் சொன்ன இடங்கள்ல இருக்குது, அல்லது ராகு கேதுவோட தொடர்பில் இருக்குது, அல்லது வக்கரமாக இருக்குது அப்படின்னா தயவுசெய்து நீங்கள் பார்ட்னர்ஷிப்பு போகாதீங்க. இப்போ கடன் வாங்கக்கூடாதுன்னு ஈஸியாக சொல்லிட்டு போயிடலாம். நீ வாட்டு சொல்லிட்டு போயிடுவியா, என் குடும்பம் நடத்துறதுக்கு வேறு வழி இல்லாமல் அப்படிங்க.
ஆமா.
கரெக்டு தான். நான் என்ன கேட்குறேன்னாங்க, எதுக்கு வாங்குறோம்னு இருக்குங்க இல்லைங்களா? இப்போ நீங்கள் சொன்னீங்க ஃபங்க்ஷன் வருது அப்படின்னு, கடன் வாங்கி ஃபங்க்ஷன் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. படிப்புக்கும் ஹாஸ்பிட்டல் செலவுக்கும் சாப்பாட்டுக்கும் கடன் வாங்க, ஏன்னா இது அத்தியாவசிய தேவை இல்லைங்களா? இது கண்டிப்பாக தேவை தான். ஆனால் ஃபங்க்ஷனுங்கிறது அப்படி ஒன்றும் தேவையே கிடையாது. கடன் வாங்கி ஃபங்க்ஷன் பண்ணுறதை தான் நம்ம பேசிகிட்டு இருக்கிறோம். நீ கடன் வாங்கி செய்முறை செய்யறதுனா ஏற்கனவே வாங்கினது வந்து செய்ய வேண்டியதுன்னா அன்னைக்கே அவரால் செய்ய முடியாட்டி இன்னொரு நாளைக்கு வந்து செஞ்சுட்டு ஃபங்க்ஷன் அன்னைக்கு தான் செய்யணும் என்ன இருக்குதுங்க? அவங்க அண்ணனோ தம்பி காரணம் இன்னொரு நாளைக்கு வந்து செஞ்சுட்டு போயிட வேண்டியது, அதெல்லாம் ஒன்று இருக்குது. தன்னுடைய ஜாதகத்தில் செவ்வாய் எங்கேயாவது டேமேஜாக இருக்குது அப்படின்னா இவங்க தான் கடன் வாங்குறாங்க. சரிங்க, கடன் வாங்கி மாட்டிக்கிறாங்க, கட்ட முடியல, பிரச்சனை இல்லை. இந்த வட்டிக்கு பணம் கொடுத்து மாட்டிக்கிறாங்கல்ல, அவங்களும் இவங்க தான்.
உம்
இப்போ வட்டிக்கு பணம் கொடுத்து மாட்டிக்கிறவங்க என்ன செய்வீங்க?
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி.
வணக்கம் மக்களே, welcome to Aanmiga Ula. So நிறைய விஷயங்கள் நம்ம வந்து நேயர்களுக்காக கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு ரொம்பவே ஒரு முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாம். இன்றைய காலகட்டத்துல இது கண்டிப்பா எல்லாரும் பார்க்க வேண்டிய ஒரு பதிவுனே சொல்லலாம். என்னடா இவ்வளவு பீடிக்க போடுறேன்னு பாக்குறீங்களா? கடன். இந்த கடன் அப்படின்றது வந்து நிறைய பேருக்கு நிறைய பிரச்சனைகளை கொடுத்து சில அசம்பாவிதமான முடிவுகளையும் வந்து எடுக்க வைக்குதுன்னே சொல்லலாம். கடன் வாங்குற நம்ம தப்பா, இல்ல கடன் கொடுக்குறவங்க தப்பா, இல்ல நமக்கு ஏத்திய வருமானம் இப்ப இல்லையான்றது நிறைய பேருக்கு யோசிக்க வேண்டிய விஷயமா இருக்குன்னே சொல்லலாம். இதுக்கு நம்ம மருத்துவ ஜோதிடர் பத்மநாபன் சார் என்ன சொல்றாருன்னு பார்க்கலாம். வணக்கம் சார்.
வணக்கங்க.
சார், இப்ப இந்த கடன் அப்படின்றதே வந்து மக்களோட முக்காவாசி கருத்து என்னன்னு பாத்தீங்கன்னா, இது என்னோட பூர்வீக karma, நான் என்னதான் சம்பாரிச்சாலும் எனக்கு வந்து கடன் பட்டே சாவணும்னு என் தலையெழுத்து அப்படி இப்படின்லாம் சொல்றாங்க. இதெல்லாம் உண்மையா?
பூர்வீக karma அப்படின்னு அவங்க எதை வச்சு சொல்கிறாங்க அப்படின்னா, அவங்க அப்பாவுமே இதே மாதிரி எங்கேயாவது கடன் வாங்கி இந்த கடனுக்காக வட்டி கட்ட முடியாமல் ஊரை விட்டு ஓடி போயிருப்பாங்க. அது இதெல்லாம் வச்சு அவங்க சொல்லியிருப்பான்னு வச்சுக்கோங்களேன். பொதுவாக கடன் ஏன் ஒரு த ஒரு ஜாதகத்தில் கடன் ஏன் வருது, அல்லது கடனாலே யாரெல்லாம் துன்பப்படுவா அப்படின்னா, கடனை குறிக்கக்கூடிய கிரகம் அப்படிங்கிறது செவ்வாய்ங்க. செவ்வாய்ங்கிற கிரகம் யார் ஜாதகத்திலே, அதாவது நம்ம என்ன சொல்கிறோம்னா மேசமும் விருச்சகமும் இது ஒன்றாம் இடம், அதாவது காலப்புருஷ தத்துவத்துக்கு ஒன்றாம் இடமும் எட்டாம் இடமும். இது வந்து செவ்வாய் அப்படிங்கிற கிரகம் எங்கேயாவது குருவோட வந்து உங்களுக்கு திரிகோண பார்வையிலையோ ஏதோ ஒரு பார்வையிலையோ வந்து அது டிஸ்டர்ப் ஆகிருக்கு அப்படி அப்படின்னாலும், அல்லது செவ்வாய் ஏதாவது ராகு கேதுவோட டிஸ்டர்பன்ஸ் ஆகிருக்கு, அல்லது ஆட்சி வீடு உச்ச வீடுகளில் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அவங்க வீட்டில் கடன், அல்லது இவங்க தான் கடன் வாங்கணும்னு அவசியம் இல்லை, இவங்க கடன் கொடுத்து மாட்டிக்குவாங்க. யாருக்காவது கடன் கொடுத்து இப்போ நிறையா பேர் சீட்டு பிடிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சீட்டு பிடிப்பாங்க. ஒரு ஃபஸ்ட்டு இப்போ எடுக்கிற ஒரு அஞ்சு பேர் எடுத்துகிட்டு ஓடி போயிடுவோம். எடுத்து ஓடி போனான்னா அந்த சீட்டு பிடிச்சவங்களுக்கு இவங்க தானே கொடுத்தாகணும். அப்போ இதுவும் கடன் தான். இப்போ கடன் வாங்கியும் கட்ட முடியாத சூழ்நிலைக்கும் போயிடுறதும் இவங்க தான், அல்லது அடுத்தவங்கள்ட்ட காசை வாங்கி திரும்ப கொடுக்க முடியாமல் போகிறதுக்கு இதுதான் காரணம். இவங்கள்ட்ட வாங்கியும் வந்து சேராது. இது எல்லாமே இவங்க தான். அப்போ யார் ஜாதகத்திலேயாவது எட்டாம் இடமும் ஒன்பதாம் இடம் இடமும் திரிகோண பார்வையிலேயோ அல்லது ஒரு அதோடைய நேரடி பார்வையிலேயோ தொடர்புலேயோ இருந்துச்சு அப்படின்னா இவங்க வந்து கண்டிப்பாக இந்த கடனுக்காக சிக்கலில் மாட்டிக்கிறாங்க.
இதுக்கு ஏதாவது தீர்வு இருக்குமா சார்? அதாவது மருந்து மாதிரி, மாத்து மருந்து மாதிரி.
மாற்று மருந்து மாதிரினா இருக்கிறத வச்சு இவங்க வந்து வாழ பழகிக்கணுங்க. ஏன்னா இவங்களுக்கு பார்ட்னர்ஷிப் செட் ஆகாது. இவங்க போய் யார்ட்டையாவது பார்ட்னர்ஷிப் சேர்றாங்க அப்படின்னா இவங்களால சொல்கிறாங்க இல்லைங்களா, பங்கு பங்கு த பங்குதாரர் என்னை ஏமாற்றிட்டாரு, என்னுடைய வருமானத்தெல்லாம் அவன் ஆட்டையை போட்டு என்னை பொய் கணக்கு காமிச்சிட்டான், இந்த மாதிரிலாம் காட்டுறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் ஒரு ஜாதகத்தில் டேமேஜ் ஆகிருக்கவங்களுக்கு தான் அது நடக்கும். அப்போ நீங்கள் யாரையாவது ஓ தொழிலில் பார்ட்னராக சேர்க்கணும்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஜாதகத்தை மொதல் பாருங்கள். செவ்வாய் நான் சொன்ன இடங்கள்ல இருக்குது, அல்லது ராகு கேதுவோட தொடர்பில் இருக்குது, அல்லது வக்கரமாக இருக்குது அப்படின்னா தயவுசெய்து நீங்கள் பார்ட்னர்ஷிப்பு போகாதீங்க.
ஓகே சார், இப்போ நிறைய பேர் சொல்றது என்னன்னா, கடன் ஏன்டா வாங்குறீங்க, எதுக்குடா கைக்கு மீறி போறீங்கன்ற ஒரு வார்த்தை வந்து எல்லாருக்குமே சொல்ல ஒரு விஷயம் தான். சரி சார், இப்போ ஒருத்தவங்க வந்து இருபதாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறாங்க, அந்த காசை வச்சு தான் குடும்பம் தான் குழந்தை நிம்மதியா வாழ்ந்துட்டு இருக்காங்கன்னு வைங்களேன். அவங்களுக்கு ஏதோ ஒரு ஃபங்க்ஷனோ இல்லை ஏதோ ஒரு விஷயம் நடக்குது, அப்போ அந்த மாதம் வந்து அவங்களுக்கு அந்த எக்ஸ்ட்ரா செலவு வருது, ஒரு அஞ்சாயிரமோ ஒரு பத்தாயிரமோனா, அப்போ அந்த மனுஷன் வந்து கடன் வாங்குறதுக்கு தள்ளப்படுறான் இல்லையா? அந்த கடனை கட்ட இன்னொரு இடத்துல போய் லாக் ஆகுறான். இப்படிதான் கடன்ல நிறைய பேர் சிக்கிக்கிட்டு இருக்காங்க. யாரும் வந்து நான் போய் கடன்ல மாட்ட போறேன்னு சொல்லிட்டு மாட்டுறது இல்லையே.
கண்டிப்பாங்க. இப்போ கடன் வாங்கக்கூடாதுன்னு ஈஸியாக சொல்லிட்டு போயிடலாம். நீ வாட்டு சொல்லிட்டு போயிடுவியா, என் குடும்பம் நடத்துறதுக்கு வேறு வழி இல்லாமல் அப்படிங்க.
ஆமா,
கரெக்டு தான். நான் என்ன கேட்குறேன்னாங்க, எதுக்கு வாங்குறோம்னு இருக்குங்க இல்லைங்களா. இப்போ நீங்கள் சொன்னீங்க ஃபங்க்ஷன் வருது அப்படின்னு, கடன் வாங்கி ஃபங்க்ஷன் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இதே இது ஒரு குழந்தைக்கு ஹாஸ்பிட்டல் செலவு வருது, நம்ம வீட்டிலே ஒருத்தருக்கு முடியலை, அது குழந்தை மட்டும் இல்லை பெரியவங்களா இருக்கும், வேறு வழியே இல்லை, கடன் வாங்கி செய்ய வேண்டியது தான், அது தப்பே கிடையாது. அதே மாதிரி நாளைக்கு எக்ஸாம் ஃபீஸுங்க கட்டவே முடியல, வேறு வழியே இல்லைங்க, இல்லாட்டி என் பிள்ளைய வெளியே நிப்பாட்டிடுவான், இல்லாட்டி எக்ஸாம் எழுத விட மாட்டான், அந்த கார்டு வராது, இப்படிலாம் லாக் பண்ணுறாங்க இல்லைங்களா? இதுக்கு வந்து அவங்க கடன் வாங்கிட்டாங்க. நான் என்னை பொறுத்த வரைக்கும் படிப்புக்கும் ஹாஸ்பிட்டல் செலவுக்கும் சாப்பாட்டுக்கும் கடன் வாங்க, ஏன்னா இது அத்தியாவசிய தேவை இல்லைங்களா? இது கண்டிப்பாக தேவை தான். ஆனால் ஃபங்க்ஷனுங்கிறது அப்படி ஒன்றும் தேவையே கிடையாது. நீங்கள் ஃபங்க்ஷன் எதை சொல்லுவீங்க?
ஏன் சார் இப்படி சொல்றீங்க? என் அட என்னடா என் அண்ணங்காரன் என் கல்யாணத்துக்கு வந்து முறை செய்யலைன்னு சொல்லிட்டு தம்பிக்காரங்களோ தங்கச்சிக்காரங்களோ கத்துவாங்க. இந்த மாதிரி முறைக்காக வந்து சில பேர் வாங்குறாங்கல்ல.
ஆமாங்க, அது வந்து திமிருக்கு செய்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் கொழுப்பு தான். ஏன்னாங்க முறை செய்கிறது இது எல்லாமே வந்து ஒருத்தனால முடியல அப்படின்னா சரி, நான் என்ன சொல்கிறேன், இவர் ஃபங்க்ஷன் வச்சுக்கிறாரு, அவர் செய்வாருன்னு எதுக்கு நீ இவர் ஃபங்க்ஷன் வைக்கிறாரு?
ம்.
அதுவே தேவையில்லை தானே. நான் இங்கே நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா கடன் வாங்கி ஃபங்க்ஷன் பண்ணுறதை தான் நம்ம பேசிகிட்டு இருக்கிறோம். நீ கடன் வாங்கி செய்முறை செய்யறதுனா ஏற்கனவே வாங்கினது வந்து செய்ய வேண்டியதுன்னா அன்னைக்கே அவரால் செய்ய முடியாட்டி இன்னொரு நாளைக்கு வந்து செஞ்சுட்டு ஃபங்க்ஷன் அன்னைக்கு தான் செய்யணும் என்ன இருக்குதுங்க? அவங்க அண்ணனோ தம்பிக்காரனோ இன்னொரு நாளைக்கு வந்து செஞ்சுட்டு போயிட வேண்டியது, அதெல்லாம் ஒன்று இருக்குது. ஆனால் இந்த கடன் வாங்கி செய்கிறதுன்னு ஒன்று இருக்கு இல்லைங்களா? என்ன தேவைக்குன்னு இருக்குங்க. தன்னுடைய ஜாதகத்தில் செவ்வாய் எங்கேயாவது டேமேஜாக இருக்குது அப்படின்னா இவங்க தான் கடன் வாங்குறாங்க. சரிங்க, கடன் வாங்கி மாட்டிக்கிறாங்க, கட்ட முடியல, பிரச்சனை இல்லை. இந்த வட்டிக்கு பணம் கொடுத்து மாட்டிக்கிறாங்களா, அவங்களும் இவங்க தான்.
ம்.
இப்போ வட்டிக்கு பணம் கொடுத்து மாட்டிக்கிறவங்க என்ன செய்வீங்க?
கரெக்ட்.
அப்போ அந்த வேலையை செய்யாமல் இருக்கணும்னு தான் நம்ம சொல்ல வேண்டியது இருக்குது. கேட்பாங்களா?
ம்.
கேட்க மாட்டாங்க. ஒரு இடத்துல ரெண்டு ரூபா வட்டிக்கு வாங்கி அஞ்சு ரூபாய்க்கு வட்டிக்கு தரவங்க இவங்க தான்.
ம். ம்.
அப்போ இவ இதெல்லாம் நீங்கள் என்ன சொல்லுவீங்க? இது தேவையில்லாத வேலை என்ன? அதே மாதிரி ஒரு ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாரு. அவர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, நீ வந்து ஒரு ஏழு தான் அடிச்சு பிடிச்சி ஒரு ரெண்டு லட்சம் மூணு லட்சம் மாற்றி கொடு, நான் வந்து உன்னை நான் வெளிநாட்டுக்கு அனுப்புகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இவர் வீட்டில் இருக்கிற நகையெல்லாம் வந்து பொண்டாட்டி தாலி முத கொண்டு அடமானம் வச்சு கொண்டு போய் அந்த காசை கொடுத்து வெளிநாட்டுக்கு போகலான்னு பிளான் பண்ணுறாரு. அவன் ஏஜென்சிக்காரை ஏமாத்திடுறான். இந்த ஏமாத்துறது அல்லது ஏமாந்து போகிறது எல்லாமே இந்த செவ்வாய் டேமேஜாக இருக்கக்கூடிய ஜாதகத்தில் தான். அப்போ இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா இரு அடுத்ததுக்கு போயிடுறாங்க, அடுத்தடுத்து யோசிக்கிறாங்க.
ம்.
கையில் இருக்கிற அந்த விஷயத்தை விட்டுட்டு அடுத்ததுக்கு போக போகிறாங்க அப்படின்னா வெளிநாடு நிறைய பேர் நாங்கள் பார்க்குறீங்க, வெளிநாடு போகிறேன்னு சொல்லிட்டு முப்பது பேரை ஏமாற்றிட்டான், நாற்பது பேரை ஏமாற்றிட்டான், நாங்கள் நான்லாம் அஞ்சு லட்சம் ஆறு லட்சம் கொடுத்து ஏமாற்றிட்டாங்கலாம் சொல்கிறாங்க இல்லைங்களா? நான் எமர்ஜென்சிக்கு நீங்கள் ஹாஸ்பிட்டல் செலவுக்கோ அல்லது மருத்துவ செலவுக்கோ ஏதோ ஒன்றுக்கு கடன் வாங்குறத பற்றி தப்பே இல்லைங்க. ஏன்னா அது வந்து மிஞ்சி போனால் எவ்வளோ ஆக போகுது? சாப்பாடுக்கு காசு இல்லை, இன்னும் ஒரு அடுத்த மாதத்துக்கு எனக்கு மளிகை ஜாமான் காசு இல்லைன்னா ஐயாயிரம் வாங்கலாம், பத்தாயிரம் வாங்கலாம். ஒரு ஃபங்க்ஷனை கிராண்டாக பண்ணணும், அடுத்தவனை வந்து நான் வந்து அடுத்தவன் முன்னாடி நான் கெத்தாக இருக்கணும், பெரிய ஃபங்க்ஷனாக பண்ணணும், பெரிய மண்டபம் பிடிச்சி பண்ணணும்னு போய் பண்ணுறது தேவையில்லாத வேலை. அடுத்தவன் அடுத்தவனுக்காக வாழ போய் தான் நம்ம மாட்டிக்கிறோம்.
இப்போ ரெண்டு விதமா நான் பிரிக்கிறேன். ஃபர்ஸ்ட் ஒரு கொஸ்டின் என்னன்னா, சில பேர் கடன் வாங்கிடுவாங்க, ஆனா சம்பாதிக்கிறது பூரா அந்த கடன் கட்டிக்கிட்டே இருப்பாங்க.
வட்டி கட்டிகிட்டே இருப்பாங்க.
ஆனா அவமானம்லாம் பட மாட்டாங்க, அந்த கடனை கட்டிக்கிட்டே இருப்பாங்க. ஆனா அந்த கடன் இருந்துகிட்டே இருக்கும். ஒரு கடனை சம்பாரிச்சு அடைப்பாங்க, பார்த்தா வேற ஒரு கடன் வந்து நிற்கும். இது ஜாதகத்துல எதனால வருதுன்னு தெரியுமா? கடன் கட்டிக்கிட்டே இருக்கக்கூடியது.
ஆமாங்க ஆமாங்க, இதை செவ்வாய் தான் சொல்கிறேன் நான். அது மட்டும் இல்லாமல் குரு உங்கள் ஜாதகத்தில் வக்கரமாக இருந்துச்சு அப்படின்னாலும் இவங்க குரு வக்கரமாகி செவ்வாயோட போய் கனெக்ட் ஆகும் பொழுது இவங்க போய் கடன் இருக்க போதே புது கடன் வாங்கிக்கிட்டே இருப்பாங்க, அதுலேயே ரொட்டேட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க.
இப்போ கடை ஒரு மூணு பைசா வட்டிக்கு வாங்கி இவங்க என்ன செய்வாங்கன்னா கட்டிட்டு இருப்பாங்க. அந்த மூணு பைசா வட்டிக்கு வாங்கினவர் வந்து நெருக்க ஆரம்பிச்சிருவார். எனக்கு நீ வட்டி கொடுத்தாலும் போதும், எனக்கு அசல் கொடுன்னு கேட்பார். அப்போ இவங்க என்ன செய்கிறாங்க அப்படின்னா அந்த நேரத்துக்கு போய் தேடும் பொழுது யார்ட்டையும் தரமாட்டாங்க. இவருடைய அர்ஜென்ட்டை புரிஞ்சுக்கிட்டு ஒருத்தன் அஞ்சு வட்டிக்கு நான் தரேன்னு சொல்லுவான், அல்லது பத்து வட்டிக்கு தரணும். இவன் வாய் அடக்கிறதுக்காக அந்த பத்து வட்டிக்கு வாங்கி இங்கே கொடுத்துருவார். இவங்க மூணு வட்டி கட்டினது போய் இங்கே நூறுரூவா கட்டுற மாதிரி இருக்குது இல்லைங்களா? இப்படியே டெவலப் தான் ஆகுமே தவிர எதுவுமே குறையாது. நான் என்ன சொல்கிறேன்னா வட்டி கட்டுறதை நிப்பாட்டிட்டு அசலவாவது கொடுத்துடலாம் டக்குன்னு. இவர் அதுவும் செய்ய மாட்டார். அதே மாதிரி குறிப்பிட்ட டயத்துக்கு இவங்கனால கொடுக்க முடியறது இல்லை. ஒரு ஒரு டைம் வந்து போடுறாங்க, இந்த டயத்துக்குள்ள நான் வாங்கி, இவரே சொல்லி தான் கேட்பார், ஒரு ஒரு ரெண்டு மாதம் மட்டும் பொறுத்துக்க நான் தந்துடுறேன் அப்படின்னு தான் வாங்குவார். ஆனால் இவரோட நேரம் என்னமோ தெரியல, நான் சொன்ன மாதிரி இந்த கிரகங்கள் அமைப்பு இருக்கு இல்லைங்களா, இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு கொடுக்கவே விடாதுங்க. அந்த நேரத்தில் இவருக்கு வேறு ஏதாவது செலவு வந்துடும், அல்லது அந்த நேரத்தில் இவரால் சில பேர் மறந்தெல்லாம் போயிடுறாங்க, வாங்கின காசை மறந்துட்டெல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. இன்னைக்கு due over due due date இன்னைக்கு தான் அப்படின்னா டியூ டேட்டை மறந்துடுவாங்க. ஆட் சில பேங்க்கெல்லாம் ப ப்ரைவேட் பேங்க்கில் என்ன செய்கிறாங்க அப்படின்னா அந்த வட்டிக்கு தாண்டி போன டியூ டேட்டை தாண்டி போச்சுன்னா அந்த வட்டி ப்ளஸ் அசல் சேர்த்துக்கு வட்டி போடுறாங்க, கூட்டு வட்டிலாம் போடுறாங்க. இப்படியே போய் போய் இந்த நகையெல்லாம் ப பண்ணுறாங்க இல்லைங்களா, நகை அடகு வைக்கிற இடத்துலலாம் இப்படியே வட்டிக்கு போட்டு வட்டி போட்டே கடைசியில் நகையே திருப்ப முடியாமல் முங்கி போகிறது நம்ம பார்க்குறோம் இல்லைங்களா. இவங்க தான் வந்து குருவும் செவ்வாயும் காம்பினேஷனில் இருக்கக்கூடிய ஜாதகத்தில் கடைசி வரைக்கும் கடன் கட்டிக்கிட்டே இருக்க வேண்டியதாங்கிற அமைப்பில் இருக்குது.
ஸோ கடன் பத்தி அழகான பதில சொன்னீங்க சார், மிக்க மகிழ்ச்சி, நன்றி.
வணக்கங்க.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி.